கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அபாடி 12 ராசி நேயர்களுக்கு 12 ராசி. சுவாமிஜி என்ன சொல்ல போறீங்கன்னு ஏந்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏக்கத்தோடு இருக்கிறீங்க, தாக்கத்தோடு இருக்கிறீங்க, காத்து கொண்டு இருக்கின்ற உங்க வீட்டுக்கு தானே வர்றாரு. அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் யார் தெரியுமா? ஒரே ஒரு ஈஸ்வரன் தான். அவர் தான் சனீஸ்வரன். உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். Experimental of the life.
உங்க லைஃப்பை எக்ஸ்பெரிமெண்டல் பண்றது தான் அவருடைய வேலை. நம்மளை எல்லாமே நமக்கு என்ன செய்யறாரு? எக்ஸ்பெரிமெண்டல் பண்றாரு, கொடுக்குறாரு. எங்கெங்க தீங்கு இருக்குது, என்னென்ன இடத்துல நமக்கு பூச்சி, என்னென்ன இடத்துல விஷம், என்னென்ன இடத்துல சந்துரு, என்னென்ன இடத்துல காயம், என்னென்ன இடத்துல நமக்கு பேராசை, என்னென்ன இடத்துல விபரீதம், என்னென்ன இடத்துல ஆக்சிடென்ட், என்னென்ன இடத்துல எல்லா நஷ்டம், தி டோட்டலி அல்டிமேட் சரண்டட் ஆக்சிடென்ட். எதுக்கு இதெல்லாம் நெகட்டிவ்? நம்மளை புரிய வைப்பது, நம்மளை தெளிவ வைப்பது. அதுக்கு தான் முன்னாடியே சொல்லியிருக்காங்க, தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தான் என்று குரு பயிற்சியில முதல்ல ஆரம்பிச்சு இப்ப குருவுல முடிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் ஐயாவுக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசம். 12வது ராசி, தடைகளை உற்று பார்க்காதீர்கள், ஏனென்றால் எதையும் உங்களால் செய்ய முடியாது என்று எண்ண தோன்றும். ஐயோ அங்கே போயிட்டோம், ஐயோ இங்கே போயிட்டோம், நம்ம இதை செஞ்சிட்டோம், அதை செய்ய போறோமா, இதை செய்ய போறோமா, இந்த நெகட்டிவ்லேயே இருக்காதீங்க. இந்த தடையெல்லாம் உடைக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காரு. நல்லது செய்ய மாட்டாரு, நன்மை செய்ய மாட்டாரு, the lot of advantage செய்ய மாட்டாரு. தடைகளை தகர்த்தெறியக்கூடிய தெய்வம். பந்தம் அகற்றும் அனந்தகுண பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்து ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகம்போல் அனைத்தன் எவன்பால் தகவரமோ, அந்த இறையாம் கணபதியை அன்புகுற தொழுகின்றோம். யாரு? தடையை உடைக்கக்கூடியவன். அதுக்குத்தான் என்ன சொல்லியிருக்காங்க அவருக்கு? சித்தி விநாயகர், சித்தி புத்தி விநாயகர், வரசித்தி விநாயகர், அத்தனை சித்திகளையும் தடைகளை தகர்த்தெறியக்கூடியவர். அப்படிப்பட்ட காரிய சித்திக்கு உரியவன் யார்? மூலப்பொருள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே. யாரு? சித்தியை கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட மீனராசி இரக்க குணம், அன்பு, பாசம், நேசம், அறிவாற்றல், அறிவு, வெளிநாடு வெளிநாடு போயிட்டே இருக்க. இப்ப 7.5 நடக்கிறது இல்ல, விரையச்சனி முடிஞ்சிருச்சு, ஜென்மச்சனிக்கு வந்துட்டீங்க. கொஞ்சம் வெளிநாட்டுக்கு கொஞ்சம் பாஸ்போர்ட் வச்சிருந்தா கொஞ்சம் வெளிநாடு போயிட்டா அந்த தாக்கமெல்லாம் குறையும், அந்த தாக்கமெல்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நம்மளுடைய கல்ச்சருக்கு அந்த அப்ராடு வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
அப்ப மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய நட்சத்திரங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உத்தரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி நட்சத்திரத்தை அதிபதிகளை கவனித்துக் கொண்டு மிக சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இந்த முதல் சுற்றுள்ளவங்கள் கவனம், இரண்டாவது சுற்றுள்ளவங்களுக்கு திருமணம் உறுதி, அதுல மாற்று கருத்தே இல்லை, திருமணம் கண்டிப்பாக உண்டு. மூன்றாவது சுற்றுக்காரவங்களுக்கு மரணச்சனி, எங்களை மாதிரி இருக்கிறவங்கள மரணச்சனி. என்னைத்தானே நான் சொல்லணும், அடுத்த நான் சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. அதனால ஐயா மாதிரி ஆளுகளுக்கு உங்களுடைய வயசு, உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கிட்டு தயவு செய்து புதிய தொழில் ஆரம்பிக்காதீர்கள், புதிய வியாபாரத்தை நினைத்து பார்க்காதீர்கள், புதிய கமர்ஷியல் எதையுமே தொடாதீங்க. திருமணத்தை மட்டும் நீங்க செய்யலாம். பாருங்க, கிராமத்துல சொல்லுவாங்க தெரியுங்களா, என்னம்மா பண்றீங்க, பொண்ணு பிடிச்சிருச்சா, மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு பிடிச்சிருச்சு, பணம் இல்லை, அப்புறம் ஏங்க பேசுறீங்க? அடிப்போடி ஹரிகொட்டோல பணம் கல்யாணத்துக்கு எங்கே வேணாலும் வந்துடும் அப்படின்னு எங்க தாத்தா சொல்லியிருக்காரு, எங்க பெரியப்பா சொல்லியிருக்காங்க, எங்க அப்பத்தா சொல்லியிருக்காங்க. சொல்றாங்களா இல்லையா? ப்ராக்டிக்கலா பாருங்க. எதுக்கு கிடைக்கதோ கிடைக்கலையோ திருமணத்திற்கு மட்டும், எதுக்கு விவாகத்துக்கு மட்டும் எந்த விவகாரம் இல்லாம பொருளாதாரம் வந்து நிற்கும், கண்டிப்பா நிற்கும். என்னங்க பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கீங்களா, இந்த பணம் இருக்குதுங்க, எடுத்துக்கங்க, எப்ப வேணாலும் கொடுங்க. அவன் கொடுக்க மாட்டான்னு தெரியும், அவன் என்னைக்கும் கொடுக்க மாட்டான், என்னைக்கு கொடுத்தவன் நம்ம வாங்கியிருக்கிறோம். இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்பெல்லாம் நம்ம யாரு பணம் கொடுக்கறவன் தான் போய் நம்ம கெஞ்சி கேட்கணும், வாங்கினவன் பேச்சு இல்லை. வாங்கினவன் முதலாளி ஆயிட்டான், கொடுத்தவன் தொழிலாளி ஆயிட்டான். இப்ப அப்படி காலம் போயிட்டு இருக்குது, கலியுகம் இல்லையா? அதனால இந்த ஜென்மச்சனில மீனராசி நேயர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? குருவும் சனியும் சமக்கிரகம், குருவும் சனியும் நட்பு கிரகம். அதனால இந்த 7.5 ஏற்கனவே சிம்ம ராசிக்கு நான் சொல்லியிருக்கிறேன், சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி பாதிப்பு குறைவு. அதே மாதிரி மீன ராசிக்கு ஜென்மச்சனி குறைவு. போதுமா? நேயர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. என்ன நடக்கக்கூடாது? ஜென்மச்சனி நடக்கும் பொழுது, கண்டகச்சனி நடக்கும் பொழுது, அடுத்து பாதச்சனி நடக்கும் பொழுது, அடுத்து விரயச்சனி நடக்கும் பொழுது என்ன தசா புத்தி நடக்கக்கூடாதுன்னு நேயர்கள் கவனமாக கேட்டுக்கோங்க. சந்திர திசையில ராகு புத்தி கரும்பாம்பு, சந்திர திசையில கேது புத்தி செம்பாம்பு, சந்திர திசையில சனி புத்தி மண்ணுளி பாம்பு. இது நடக்காம இருந்தா நீங்க ராஜ சக்கரவர்த்தி யோகம் பெற்றவர்கள். இதை மனசுல பதிவுக்குங்க. சந்தேகம் இருந்தா கீழ்கண்ட முகவரிக்கு நீங்க எப்ப வேணாலும் கூப்பிடலாம், எப்ப வேணாலும் நீங்க கூப்பிடலாம். ஆக மொத்தம் கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது, நீங்க இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியதைத்தான் சனீஸ்வரர் கொடுக்கிறாரு. யார் இந்த சனீஸ்வரர்? அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர்.
அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர். ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன். எதை பத்தி நம்ம தலைப்பு கொடுத்துருக்குறோம்? குருவினுடைய தத்துவத்தை பத்தி கொடுத்துருக்குறோம். அப்ப குரு தத்துவம் நமக்கு என்ன பகும்? கண்டிப்பாக யாருக்கும் எந்தவித பாகுபாடு இல்லாம கொடுக்கும். அப்ப மீனராசி யாரை வழிபடணும்? நாராயண குரு, அம்மணி அம்மாள். யாரு? அம்மணி அம்மாள். ஏழு பிரகாரம் கட்டிட்டாங்க. இன்னும் 2 பிரகாரம் கட்டலை. 2 பிரகாரத்துக்கு தொழில் சிவில் இன்ஜினியர் கத்துறாரு, மேசன் கொத்தனார் சத்தம் போடுறாரு, காசு இல்லை, அம்மணி அம்மாள்கிட்ட காசு இல்லை, என்ன பண்றதுன்னு தேடுறாங்க, புலம்புறா. அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா, என்னை இதுக்கு எடுத்துக்க, இல்லைன்னு கொடுத்துரு. மறுநாள் வந்து ஒரு விபூதி பையை கொடுத்துட்டு ஒரு பெரியவர் போயிடுறாரு. கொத்தனாருக்கு விபூதி, என்ஜினியருக்கு விபூதி, அப்புறம் யாரு கீழே இருப்பாங்கல்ல லேபருக்கு விபூதி. விபூதி கொடுக்கறது முக்கியம் இல்லை. அந்த கொத்தனாருக்கு 50 ரூபா, அந்த என்ஜினியருக்கு 80 ரூபா, அந்த விபூதியிலேயே கணக்கிட்டு கொடுக்கக்கூடிய கருணைக்கடல் யாரு? அருணாச்சலம். அப்படிப்பட்ட குருமார்களை வணங்கக்கூடிய இடம் உண்ணாமலை. எனவே தயவு செய்து மீனராசி நேயர்கள் உண்ணாமலையை மறக்காதீங்க. கண்டிப்பாக உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னாந்தன வருபுத்திரன் மழலை முழவுதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவாவண்ணம் அருமே. 33 கோடி தேவர்களும் குருவாக வணங்கக்கூடிய என் அன்னை அகிலாண்டேஸ்வரியை வணங்கி இந்த குருப்பயிற்சியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.